வெங்கடேச ஸ்தோத்திரத்தினுடைய முதல் ஸ்லோகத்திலே தெரிவிக்கிறார். கமலா குச்ச சூச்சுக குங்குமதோ நியதாருணிதாதுல நீலதனோ கமலாயத லோச்சன லோகபதே விஜயீபவ வெங்கட சைலபதே. முதல் பாசுரத்திலே விஜயீபவ என்று மங்களாசாசனம் செய்கிறார். வெங்கட சைலபதே, பதி என்பது சொல். வெங்கட சைலபதி, வேங்கடம் என்கிற மலைக்கு சுவாமியாக பகவான் இருக்கிறான். சுவாமி உலகத்துக்கே சுவாமி, அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன் என்று அந்த பெருமானுக்கு மட்டும்தான் சொல்லுகிறார். அழுத்தி சொல்லுவா. எப்ப ஒரு கல்யாணம் நடக்கும், எல்லா விதேசங்களிலிருந்து மாலையெல்லாம் எழப்பயன் வந்திருப்பா. முதல்ல திருவரங்கத்து மாலைன்னு ஒரு வழக்கம் இருக்கு. ஸ்ரீரங்க மாலையை கொண்டு வந்து போட்டு சேர்த்துடுவா. அடுத்தது திருமலையிலிருந்து அர்ச்சக சுவாமி வந்திருப்பார். ஏதான விருதம் சொல்லணுமோ இல்லையோ, பாசுரத்தை சொல்லி முடிச்சுட்டு இந்த பெருமானை பத்தி சொல்லிட்டு அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகனான ஸ்ரீனிவாச பெருமாள் அனுகிரகம். ஏன் அப்ப இதுக்கு முன்னாடி சொன்னவர் அவர் அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன் கிடையாது, இவர் தான் உலகத்திற்கு சுவாமி. சுவாமி புஷ்கரணி அங்கதானே இருக்கு. திருவரங்கத்துல சுவாமி புஷ்கரணி இல்லை, சுவாமி இருக்கிற இடத்துலதான் சுவாமி புஷ்கரணி இருக்க போறது. அதனால திருவேங்கடமுடையான் தான் உலகத்துக்கே சுவாமி. அப்படிப்பட்ட சேஷ சைலம் இந்த வெங்கட சைல பதே, பதின்னு விழிச்சொல். ராமன் அப்படின்னா முதல் வேற்றுமை, ராமன் வந்தான் அப்படின்னு சொல்லிடுறோம். அவரை அழைக்கணும்னா ராமா அப்படின்னு அழைக்கிறோமோ இல்லையோ, விழிச்சொல் சம்போதனம்னு தெரிவிப்பார்கள். அதை போல வெங்கட சைல பதி என்கிற சொல் விழிச்சொல்லாக ஆகும்போது வெங்கட சைல பதே என்று பகவானை பார்த்து தானும் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா தெரிவிக்கிறார். அவரை பார்த்து என்ன பிரார்த்தனைனால், பிரார்த்தனையே கிடையாது. பொதுவா நாம் எல்லாம் கோயிலுக்கு எத்தனையோ கூட்டத்துல முண்டி அடிச்சுன்னு முன்னாடி போறோம். போய் என்ன சுவாமி என்ன வேணும்னு பகவான் நம்ம இடத்துல கேட்டா, எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உனக்கு பல்லாண்டு பாடுவதற்கு வந்தேன்னு பாடுகிறார். விஜயீ பவ. பகவானை முதல்ல பார்த்த உடனே யார் நினைவுக்கு வர வேண்டும்? அவனை சேவிக்கிற இல்லையோ, உண்மைதான். இங்கிருந்து யார் புறப்படணும்னாலும் என்னென்ன வேணும்னு முடிவெடுத்து விட்டுத்தான் திருவேங்கடத்துக்கு போகலாம்னு திட்டமே எடுக்கிறோம். எனக்கு ஒரு 5 வருஷமா இந்தந்த காரியங்கள் வீட்டில் இன்னும் நடக்கல, வேலைக்குல நல்லா உயர்வு, ஊதியத்துல இன்னும் உயர்வு கிடைக்கல, இல்ல அடுத்தடுத்து வேற வேலைக்கு தாண்டணும், இல்ல வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு வேணும், குழந்தை பிறக்கணும், வம்சம் மேல மனைவி மக்கள் வீடு வாசல் வாங்கணும், சின்னதா இருக்கு இன்னும் பெரிய மாளிகையா வேணும், இதெல்லாம் வாழ்க்கையில நமக்கு சில தேவைகள் இருக்கின்றன. இந்த தேவைகள் எல்லாம் முடிவான பிறகுதான் சரி ஒரு முறை வேணா திருவேங்கடத்துக்கு போவோம், இதெல்லாம் அடையணும்னா திருவேங்கடமுடையான் தானே கொடுத்தாக வேண்டும், அதனால திருவேங்கடம் செல்லலாம்னு முடிவெடுக்கிறோம். அப்ப முடிவு செய்யும் போது, போக முயற்சிக்கும் போது நம்மை பற்றி தான் நாம் சிந்தித்துக் கொள்கிறோம். யாரான ஒருவர் பகவான் திருவேங்கடத்துல ரொம்ப அழகா சேவை சாதிக்கிறாரே, சேவித்து ரொம்ப நாள் ஆச்சே போகலாம்னு வெகு சிலர் யோசிக்கலாம். நமக்கு இன்னும் நிறைய கிடைக்க வேண்டியது தடைப்பட்டு இருக்கிறதே, சரி ஒரு முறை போய் அவருக்கு ஒரு கும்பிடு போட்டு வருவோம், அப்ப எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாரு தானே அனைவருமே நினைக்கிறோம். அப்ப புறப்படும் போது நினைவெல்லாம் நம்மை பற்றித்தான் இருக்கிறது. ஆனா அவன் முன்னால் போய் நிற்கும் போதாவது முதலில் அவனை பற்றின சிந்தை நமக்கு வர வேண்டும். பகவானை சேவித்த உடனே எனக்கு இவர் என்ன கொடுப்பார்னு சொன்னால் கொஞ்சம் சுமார் பக்தின்னு அர்த்தம். பகவானை சேவித்த உடனே ஐயோ நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று பாடினோம் என்றால் பெரியாழ்வாரை போல கொஞ்சம் அதிகமான அன்புன்னு அர்த்தம். மற்ற எல்லா ஆழ்வார்களுக்குமே மங்களாசாசனத்துல ஆசை உண்டு, எல்லாருமே செய்திருக்கிறார்கள். ஆண்டாளும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா, நம்மாழ்வாரும் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். பல ஆழ்வார்கள் பாசுரங்களிலே உண்டு. ஆனால் மற்ற எல்லாவரையும் விட பெரியாழ்வாருக்கு மட்டும் ஏன் பெரியாழ்வார்னு பெயர் என்றால் அவர்களை விட இவருக்குத்தான் ஆசை அதிகம். மங்களாசாசனத்தில் ஊற்றம் அதிகம் பெரியாழ்வாருக்கு மட்டும்தான். திடீர்னு மதுரை பட்டணத்திலே தான் பெரிய வேற வேண்டிய வேதங்களோடி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்துன்னு சொல்ற இல்லையோ, ஒரு தான் அங்கிருந்த ராஜா பாண்டிய அரசனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது, யார் பரதெய்வம் என்று. பெரியாழ்வார் தான் அனைத்து வேத வாக்கியங்களையும் சொல்லி நாராயணனே பரதெய்வம்னு நிரூபித்து விட்டார். ராஜாவுக்கு ரொம்ப ஆனந்தம். பெரிய பரிசை கொடுத்து யானை பேரிலே ஏற்றி மதுரைப்பதி முழுக்க பவனி வருகிறார். அப்ப பகவான் நாராயணன் திடீர்னு கருட வாகனத்திலே சேவை சாதித்தால் நாமா இருந்தா உடனே எங்கேயோ வச்சிருந்தேனே, ஒரு சீட்டுல 4 விஷயம் எழுதி வச்சிருந்தேனே, என்னென்ன வேணும்னு தேட ஆரம்பிச்சிடுவோம். பெரியாழ்வாருக்கு ஐயோ இந்த இடத்திலா நீ வர வேண்டும், யார் கண்ணு எப்படி இருக்கும்னு தெரியாது, யார் உன்னை பார்த்து திருஷ்டி தோஷம் போடுவார்கள், யாரான அசுரர்கள் வந்து சண்டையிட வந்தால் என்ன செய்வது, நீ இங்கு ஏன் வந்தாய்னு மனசு பதறுகிறது. உடனே பக்கத்துல இருந்த தாளங்கள் மணியை எடுத்து பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடுகிறாரோ இல்லையோ. அப்ப மற்ற எந்த ஆழ்வாராக இருந்தாலும் பகவானை கண்ட உடனே எனக்கு எப்ப மோட்சம் கொடுப்பதாக இருக்கிறாய், அங்கு போனதுக்கு அப்புறம் நாமெல்லாம் எப்படின்னா துன்பம் கழிந்த பிறகு பகவானிடத்துல பக்தி. பெரியாழ்வாரை பொறுத்தவரை என் துன்பம் தான் விட்டு போக போறதுல எனக்கு நன்னா தெரியுமே, என்ன நடந்தாலும் சம்சாரத்தில் இருக்கும் வரை துன்பம் விடப்போவதே கிடையாது. அது ஆச்சாரியர்களாக இருந்தாலும் ஆழ்வார்களாக இருந்தாலும் சம்சாரத்தின் இயல்பு துன்பப்படுத்துவது. ஒருத்தர் ரொம்ப ஆச்சாரத்தோடு இருப்பவர் தான், வாசல்ல சேத்துல கால் வச்சா சேறு படதானே செய்யும். சுவாமி அவர் ரொம்ப ஆச்சாரக்காரர், அவர் சேத்துல கால் வச்சா படவே படாதுன்னு சொல்ல முடியுமா? அப்ப கூரத்தாழ்வானாகவே இருந்தாலும் கண்ணை இழந்து கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும். பெரிய நம்பிகளாகவே இருந்தாலும் திருவரங்கத்திலிருந்து வெளியே போய் எங்கேயோ தான் திருமேனியை விட்டார். இப்ப கஷ்டம் என்பது சம்சாரத்துல தவிர்க்கவே முடியாது. இப்ப பகவானை பார்த்து ஒரு பரிவது என்பது பெரியாழ்வாருடைய குணம். அதை போல இங்கு பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமியும் முதல் ஸ்லோகம், இது பேரு ஸ்தோத்திரம் தான், மங்களாசாசனம்னு தனியா ஒரு ஸ்தோத்திரம் இயற்ற போகிறார். அதுல மங்களம் மங்களம் ஜெய விஜயீபவன்னு சொன்னா பொருத்தமானது. இது ஸ்தோத்திரம் தானே. ஸ்தோத்திரம்னு சொன்னா நமஹா, என்று சொல்லுவது பொருந்தும். நீ நீடூழி வாழ வேண்டும், விஜயீ பவன்னு பொதுவாக சொல்லவே மாட்டார்கள். ஆனா ஏன் சொல்லுகிறார்கள்னால், நம்முடைய ஸ்வரூபம் மங்களாசாசனம் செய்வது. இது ஆச்சாரியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒன்று. ஒரு சிஷ்யன், ஒரு பக்தன், ஸ்ரீவைஷ்ணவன் என்று இருந்தால் அவனுக்கு எது முக்கியமான கடமை? அவன் ஆற்றக்கூடிய கைங்கரியங்களிலேயே எது முக்கியமானது? நமக்குள்ள போட்டி இருக்கும். பூ தொடுக்கிறது முக்கியமா? அவருக்கு தினமும் பாட்டு சேவிக்கிறது. காரத்தால நித்தியப்படி திருப்பாவ கோஷ்டிக்கு நான் போய் நிற்பேன் சுவாமி, எனக்கு பூ தொடுக்க தெரியாது, உடல்ல வலிமை கிடையாது, புறப்பாடெல்லாம் பண்ண முடியாது, பாட்டு பாட தெரியாது, ஆனா தினமும் திருப்பாவைக்கு நிற்பேன், அது ஒரு கைங்கரியம். நான் உடல் உழைப்பு பண்ண தெரியும், அது ஒரு கைங்கரியம். நான் அவரை பத்தி பாடுவேன், இது ஒரு கைங்கரியம். எது சிறந்த கைங்கரியம்னு இதுக்குள்ள கேட்டால் பெரியாழ்வாரே பதில் சொல்லிட்டார். இங்கு பல்லாண்டு பாடணும், இங்கிருந்து அங்க போன பிறகு சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. வைகுந்தத்துக்கு போன பிறகும் பகவானுக்கு பல்லாண்டு பாடணும், இங்கிருக்கும் போதும் பகவானுக்கு பல்லாண்டு பாட வேண்டும். ஒரு சிஷ்யன், ஒரு பக்தனுடைய முதன்மையான கடமை, மற்ற எந்த கைங்கரியத்தை செய்கிறோமோ இல்லையோ, பகவானுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாதுன்னு பாட வேண்டும், பாட வேண்டும். எதுக்கு சுவாமி அவர் தான் ஒண்ணு வராதுன்னு எனக்கு தெரியுமேனால் அப்ப நமக்கு இன்னும் பக்தி வரலன்னு அர்த்தம். அவருக்கு ஒண்ணு வராதுன்னு நாம நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அவரை பெரியவராக மட்டும் பார்க்கிறோம்னு அர்த்தம். ஜனகன் சீதைக்கு ராமனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரோ இல்லையோ, சீதையை ராமனுக்கு கைப்பிடித்து கொடுக்கிறார். இயம் சீதா மம சுதா சக தர்மச்சரீதவ பிரதீச்ச சைனாம் பத்ரம் தே பாணிம் கிருஹீஸ்வ பாணினா. இதுதான் ஜனகன் சொல்லக்கூடிய ஸ்லோகம். கல்யாணம் பண்ணி கொடுக்கச்சு என்ன சொல்லணும்? அதுக்குன்னு ஒரு பத்ததி இருக்கும் இல்லையோ. முதல்ல பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவர் பாணி கிரகணம் பண்ணணும், அப்புறம் திருமாங்கல்ய தாரணம் ஆகணும். தானா காலில் மாப்பிள்ளையும் பொண்ணு விழத்தான் போறா, அப்பா அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டா போறாதா, நீ நீடூழி வாழ வேண்டும் ராமான்னு அப்புறம் சொல்லி இருக்கலாம். ஆனா ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. இயம் சீதா, இதுதான் என்னுடைய பெண் சீதை, மம சுதா என்னுடைய பெண், சக தர்மச்சரி தவ, உன்னோடு சேர்ந்து தர்ம பாதையிலே இவள் நடப்பாள், பிரதீட்ச ராமா நீ இவளை ஆசைப்பட்டு விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னமோ வில்ல கொடுத்தா உடச்சேன் பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்னா சொல்லக்கூடாது. ஆசைப்பட்டு என் பெண்ணை ஏற்றுக்கொள்வாய். பிரதீட்ச சைனாம் பாணிம் கிருஹீஸ்வ பாணினா, இவருடைய திருக்கையை உன் திருக்கையாலே பிடி. இவ்வளவுதான் ஸ்லோகம் இருந்திருக்கணும். ஆனா நடுவுல ஒரே ஒரு வார்த்தையை வால்மீகி சேர்த்தார். வால்மீகி சேர்த்தார்னா ஜனகர் சொல்லி இருக்க வேண்டும். பிரதீட்ச சைனாம் பத்ரம் தே, பத்ரம் பத்ரம்னா மங்களம்னு அர்த்தம். உனக்கு மங்களம் உண்டாகட்டும் ராமான்னு நடுவுல ஒரு வார்த்தை இருக்கு. ஏன் அவள் கையை உன், இது என் சீதை என் பெண், அவள் கையை உன் கையாலே பிடி, நீங்கள் நீடூழி வாழ்க. இப்படித்தானே ஸ்லோகம் இருந்திருக்கணும். வார்த்தை எப்படி தெரியுமா இருக்கு? இவள் என் பெண் சீதை, நீங்கள் நீடூழி வாழ்க இவள் கையை உன் கையாலே பிடி. ஏன் சுவாமி நடுவுல சம்பந்தமே இல்லாம நன்னா இருன்னு சொல்றாரு என்னால், ராமனும் சீதையும் பக்கத்துல பக்கத்துல நின்று அழகா அப்பதான் அவர் முதல் தடவை பார்த்தாராம். பார்த்த உடனே ஐயோ இவர் கைப்பிடிக்கிறது அப்புறம் இருக்கட்டும், யார் கண்ணெச்சிலும் படக்கூடாதுன்னு ஜனகனுக்கு பயம். அதனால பத்ரம் தேன்னு நடுவிலே பாடுகிறார். அப்படி எந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும் ஜடாயு தன் உயிர் பிரியும் தருவாயில் மங்களாசாசனம் பண்ணுகிறார். ராமா நீ ஆயுஷ்மானாக இருக்க வேண்டும். சீதையை விட்டு பிரிந்ததற்கு ராமனுக்கு அந்த க்ஷணமே உயிர் போயிருக்கும். ஜடாயு பண்ண ஆசீர்வாதம் ஆயுஷ்மானாக இருன்னு சொல்லிட்டார். அதனால உயிர் போகாம ஒரு 10 மாசங்கள் ராமன் உயிரோடு காத்திருந்தாராம். அந்த பலம் உண்டு. பல்லாண்டென்னு காப்பிடும் பான்மையன்னு பெரியாழ்வாரை பத்தி திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். பல்லாண்டு பாடுவது என்பது பகவானுக்கு காப்பிடுகிறோம். பெரிய பூட்டெல்லாம் போட்டு மதில் கட்டி 7 மதில் ஒரு நாள் திருவரங்கநாதனை ரட்சிக்காது. ஒவ்வொரு ஆழ்வாரும் பாடின பல்லாண்டு தான் பகவானை ரட்சிக்க போகிறது. அப்போ ஒரு பக்தனுக்கு தலையாய கடமை அது. இப்ப பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு கேட்டெல்லாம் வரக்கூடாது. பகவானை சேவித்த உடனே நான் என்ன செய்து கொண்டிருந்தாலும் நீ விஜயீ பவ, வாழ வேண்டும். விஜயீ பவனா நீ வெற்றி பெற வேண்டும்னு அர்த்தம். போற்றின்னு சொன்னாலும் அதேதான் அர்த்தம். ஜெய விஜயீ பவ, ஜெய ஜெய மகாவீரன்னு வேதாந்த தேசிகன் பாடுகிறார். மகாவீர ஸ்தோத்திரம்னு பெயர், பேரு ஸ்தோத்திரம்னு இருக்கு. ஆனா முதல் வரியில ஜெய ஜெய ராமானி வெல்ல வேண்டும் வெல்ல வேண்டும்னு பாடினார். இதே அர்த்தம்தான். நான் செய்ய வந்தது புகழ்ச்சியாக இருந்தாலும் போற்றாமல் நம்மால புகழ முடியக்கூடாது. அவனை சேவித்த உடனே முதல்ல வாயில போற்றின்னு வார்த்தை வர வேண்டும். அதற்கு பிறகு அவனுடைய குணங்களை எல்லாம் சொல்லி புகழ்ந்து கொள்ளலாம். அப்படி விஜயீபவ வேங்கட சைலபதே, வேங்கட சைலம், வேம் கடம், வேம் வேம் அப்படின்னா எரிக்கப்படும், வெந்து போவதுன்னு தமிழ்ல சொல்றோமோ இல்லையோ. தமிழ்லையும் வேங்கடம்னு பேர் இருக்கு, சம்ஸ்கிருதத்திலையும் வேங்கடம்னு பேர் இருக்கு. ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தான். ரொம்ப ஆச்சரியமான சொல். பொதுவா ஒரே சொல் தமிழிலும் சம்ஸ்கிருதத்திலும் இருக்கவே இருக்காது. பங்கஜம் அப்படின்னு சொன்னா தமிழ்ல தாமரை அப்படின்னு வேணா சொல்லலாம். பங்கஜம்னு தமிழ்ல நேரடியா வார்த்தை கிடையாது. ஆனா வேங்கடம் என்கிற சொல் சம்ஸ்கிருதத்திலும் உண்டு, தமிழிலும் உண்டு. என்ன பொருள்? ரெண்டுக்குமே திருமலை என்கிற மலைதான் பொருள். என்ன தாத்பரியத்தில் சொல்லப்படுகிறதுனால் சம்ஸ்கிருதத்துல பார்த்தால் வேம் அப்படின்னா பாபங்கள்னு அர்த்தம். கட கட தாஹேன்னு தெரிவிப்பார்கள். தகிப்பது, எரிப்பதற்கு கட என்று சம்ஸ்கிருதத்துல சொல். அப்ப வேம் கட, பாபங்கள் எரிக்கப்படும். அந்த மலையில நாம போய் இருந்தோம்னால் நம்முடைய பாபங்கள் எல்லாம் எரிக்கப்படும். வேம் கடன்னு சம்ஸ்கிருதத்துல பொருள். தமிழ் அப்படியே பாருங்க, கடன் என்றா பாபங்கள்னு அர்த்தம். வேம் என்றால் வெந்து போவதுன்னு அர்த்தம். அப்ப வேம் கடன்னு சொன்னால் எரிக்கப்படும் பாபங்கள்.
பாபங்கள் எரிக்கப்படும் சம்ஸ்கிருதம், எரிக்கப்படும் பாபங்கள் தமிழ். அப்ப ஒரே சொல் ரெண்டு பாஷைகளிலும் ஒரே அர்த்தத்தின் மூலம் அந்த மலையை குறிக்கின்றன. அந்த பெருமை உடைய மலை திருவேங்கடம். அந்த வேங்கடத்துக்கு தலைவனாக இருக்கும் பகவானே விஜயீ பவ, நீ நீடூழி வாழ வேண்டும், நீ வெல்ல வேண்டும் என்று முதல் ஸ்லோகத்தாலே தெரிவிக்கிறார். அவர் யாரு? எந்த பகவானை வாழ்த்துகிறார்? ஸ்ரீனிவாச பெருமான் யாரு? இது இன்னைக்கு நேற்றுக்கு வந்த கேள்வி கிடையாது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இவர் எந்த தெய்வம்? இவர் தான் முழுமுதற் கடவுளா? இவர் நாராயணனா? இவர் சிவனா? இவர் முருகனா? எந்த கடவுள்ல எத்தனையோ விவாதங்கள் சந்தேகங்கள் இருக்கிறோ இல்லையோ. முதல் ஸ்லோகத்துல அண்ணா சுவாமி பதில் சொல்லுகிறார், இவர்தான் பரம்பொருள். வேதத்திலே வேதாந்தத்திலே பரம்பொருளான நாராயணனுக்கு என்னென்ன அடையாளங்கள் சொல்லப்பட்டுள்ளனவோ அவை அனைத்துமே ஸ்ரீனிவாச பெருமானுக்கு இருக்கின்றன. இதைத்தான் முதல் ஸ்லோகத்துல தெரிவிக்கிறார். கமலா குச்ச சூச்சுக குங்குமதோ நியதாருணிதாதுல நீலதனோ. இது ஒரே வார்த்தை, நடுவுல வேறு பிரிக்கவே கூடாது. கமலா குச்ச சூச்சுக குங்குமதா நியத அருணிதா அதுல நீலதனோ என்று பகவானை பார்த்து விழித்து சொல்லுகிறார். கமலாயத லோச்சன, இது ரெண்டாவது அடையாளம். லோகபதே, இது மூணாவது அடையாளம். இருக்கிற ஸ்லோகத்திலே மூன்று அடையாளங்களை சொல்லி இப்படிப்பட்ட ஸ்ரீனிவாச பெருமானே நீ ஜெயிக்க வேண்டும், நீ நீடூழி வாழ வேண்டும்னு போற்றுகிறார். என்ன மூன்று அடையாளங்கள் சொல்லப்படுகின்றன என்றால், பரம்பொருளுக்கான முதல் அடையாளம் ஸ்ரீயப்பதித்வம். ஸ்ரீ என்றால் பெரிய பிராட்டியார், பெரிய பிராட்டியாருக்கு கணவன். இதுதான் பரம்பொருளுக்கான முதல் அடையாளமாக சொல்லப்படுகிறது. இப்ப நாராயணன்னு சொன்னால் உடனே நமக்கு என்ன நினைவுக்கு வரும்? கருட வாகனம். கருடன் பேரில் அவர் மட்டும்தான் வரப்போகிறார். ஆதிசேஷ படுக்கையில் அவர் மட்டும்தான் இருக்க போகிறார். திருமகள் கேழ்வனாக ஸ்ரீயப்பதியாக அவர் மட்டும்தான் இருக்க போறார். வேதத்தில் ஸ்ரீயப்பதித்துவம் என்பது நாராயணனுடைய அடையாளம்னு மட்டும் சொல்லவில்லை, பரம்பொருளினுடைய அடையாளம். பிரம்மம் பிரம்மம்னு சொல்லுவா பாருங்க. வேதத்துல எல்லாம் பிரம்மம் பிரம்மம்னு பல இடத்துல இருக்கும். யாரு சுவாமி அந்த பிரம்மம் அப்படின்னா நாராயணன் தான் பரம் பிரம்மம். நாராயண பரம் பிரம்ம தத்துவம் நாராயண பரஹா, நாராயண பரோ ஜோதிஹி ஆத்மா நாராயண பரஹா. பரமாத்மா என்றாலும் பரம் ஜோதிஸ் என்றாலும் பர தத்துவம் என்றாலும் அதே போல பரபிரம்மம் என்றாலும் அது நாராயணன் தான் என்று ஸ்பஷ்டமாக சொல்லப்படுகிறது. அந்த நாராயணனுக்கான ஒரு அடையாளம் ஸ்ரீயப்பதி, திருமகளுக்கு கணவனாக ஸ்ரீவல்லபனாக இருக்கிறார். அதைத்தான் அந்த அடையாளத்தை தான் முதல் வரியாலே அண்ணா சுவாமி தெரிவிக்கிறார். அடுத்த அடையாளம் தாமரை கண்ணன். வேதமே சொல்லும் போது பகவானுக்கு விக்கிரகம் உண்டு என்று தான் சொல்லுகிறது.
முதல்லயே கேள்வி எழணுமோ இல்லையோ, பகவானை பத்தி ஸ்தோத்திரம், பிரம்மத்தை பத்தி ஸ்தோத்திரம்னு ஆரம்பிக்கிறாரே, பிரம்மத்துக்கு குணம் இருந்தால் தானே அதை பாட முடியும். கீழே ஸ்தோத்திரம்னா என்ன பார்த்தோம்? ஒருவருடைய குணங்களை எடுத்து பாடுவதற்கு ஸ்தோத்திரம்னு பெயர். அப்ப பகவானுக்கு குணங்கள் உண்டா? பிரம்மம் என்பது நிர்குணம், குணமே அற்றது என்றும் வேதங்களில் சில இடங்கள் சொல்லுகின்றனவே. சில சம்பிரதாயங்கள் மதங்களிலே பகவான் நிர்குணன், பிரம்மத்துக்கு குணங்கள் கிடையாது என்று சொல்லுகிறார்களே. குணமே கிடையாதுன்னா எப்படி அவரை ஸ்தோத்திரம் பண்ண முடியும்? அப்ப என்ன புகழ்ச்சியா? இல்லாததை வச்சு புகழ்ச்சியா? உலகத்துல நமக்கு யாரோ ஒருத்தர் நம்ம ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்றோம்னே வச்சுப்போம், ஒரு கோயில் கட்டுறோம், ஏதோ ஒரு கும்பாபிஷேகம் பண்றோம், ஏதோ பண்றோம், அதுக்கு நமக்கு பணம் நிறைய பேர் கொடுக்கணும். ஒருத்தர் வீட்டு வாசலை தட்டினேன், ஒல்லியா ஒரு சக்தியே இல்லாம பாவமா ஒருத்தர் வந்து நின்னார். பார்த்தோன்னப்பா என்ன தோள் வலிமை உனக்கு அப்படின்னு முதல்ல ஸ்தோத்திரம் பண்ணேன். எதுக்கு இவர் ஸ்தோத்திரம் பண்றாருன்னு அவருக்கே சந்தேகம் வந்துடுது. ஏன் ஸ்தோத்திரம் பண்றேன்? அவர் நன்னா இருக்கார், அழகா இருக்கார், பலமா இருக்கார், பெரியவர், வள்ளல்னு புகழ்ந்தாத்தான் எனக்கு 10 ரூபாய்க்கு பதிலாக 100 ரூபாய் கிடைக்கும். எனக்கு எவ்வளவு கிடைக்கிறதோ எனக்கு நல்லது. அப்ப இல்லாத குணங்களை வைத்துத்தானே உலகத்திலே அநேகமாக புகழ்கிறோம். அதே போல பகவானுக்கும் இல்லாத குணங்களை வைத்து பாடுகிறோமானால் ஒரு நாளும் கிடையாது. ஆழ்வாருடைய முதல் பாசுரம், திருவாய்மொழியினுடைய முதல் பாசுரத்தினுடைய முதல் வரி இதுக்கு பதில் சொல்றதாம். உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன். உயர்வு அற, மற்ற தெய்வங்கள் எல்லாம் என்னமோ உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள்னு உலகத்துல சொல்றாளே, நாராயணனுடைய உயர்வை பார்த்தால் இவர்களெல்லாம் உயர்ந்தவர்களே அல்லன்னு முடிவெடுத்துடலாமா? அப்படி மற்றவர்களுடைய உயர்வெல்லாம் அரும்படிக்கு உயர் நலம் உடையவன். நலம் நலம்னா குணங்கள்னு அர்த்தம். சிறந்த கல்யாண குணங்களை உடையவன் பகவான் என்று ஆழ்வார் தெளிவுபடுத்துகிறார். வேதமே சொல்லுகிறது, எல்லா சர்வஜா சர்வவிது சுவாபாவிகி ஞான பலக்கிரியாச்ச, பகவானுக்கு குணங்கள் உண்டுன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதே போல விக்கிரகம் உண்டுன்னு சாஸ்திரமே சொல்லுகிறது. தஸ்ய யதா கப்பியாசம் புண்டரீகம் ஏவம் அக்ஷினி, பிரசித்தமான வாக்கியம், பலரும் கேள்விப்பட்டிருக்கலாம். பகவானுக்கு பரம்பொருளுக்கு தாமரை போன்ற கண்கள் உண்டு என்று சாஸ்திரம் தெரிவிக்கிறது. இது ரெண்டாவது அடையாளம். முதல் அடையாளம் ஸ்ரீயப்பதித்வம், திருமகள் கேள்வனே பரம்பொருள். ரெண்டாவது அடையாளம் யார் தாமரை கண்களை உடையவரோ அவரே பரம்பொருள். மூணாவது அடையாளம் சொன்னார், உலகத்தை படைத்து காத்து அழிப்பவர் யாரோ அவரே பரம்பொருள். யதோ வா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரயந்த்யபிசம்விசந்தி தத் விஜிக்ஞாசஸ்வ தத் பிரம்மேதி என்று தைத்திரிய உபனிஷத்திலே சொல்லப்படுகிறது. யாரிடத்திலிருந்து உலகம் உண்டாகிறதோ, யாராலே ரட்சிக்கப்படுகிறதோ, யாரிடத்தில் லயமடைகிறதோ அவர்தான் பரம்பொருள். கம்பர் பாடினாரோ இல்லையோ, உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அகிலா விளையாட்டுடையார். இதையெல்லாம் கஷ்டப்பட்டு பகவான் பண்றதே கிடையாது. விளையாட்டாக லீலையாக உலகத்தை படைக்கிறார், லீலையாக உலகத்தை ரட்சிக்கிறார், அழிக்கும் போதும் விளையாட்டாக செய்து முடித்து விடுகிறார். இந்த தன்மை யாருக்கு இருக்கோ அவர்தான் பரபிரம்மம். இது மூன்று அடையாளங்கள் பரமாத்மாவுக்கு சொல்லப்பட்டன. அந்த மூன்றையும் இந்த ஸ்லோகத்திலே அமைத்து காட்டி, அந்த யாரு இந்த மூன்று அடையாளங்கள் உள்ள தெய்வம் எங்கு இருக்கிறார்னால், வெங்கடசைலபதே, நீதானே திருவேங்கடமலைக்கு மேலே இருக்கிறாய், விஜயீ பவ, நீ வெற்றி பெற வேண்டும், வாழ வேண்டும் என்று இந்த இடத்திலே தானும் ஸ்தோத்திரம் செய்து அவனை புகழ்ந்து போற்றி பாடுகிறார். அதுல முதல் கமலா. கமலா என்றால் ஸ்ரீதேவி நாச்சியார். கமலா குஜ சூச்சுக குங்குமதா, பிராட்டி தன்னுடைய திருமார்பிலே ஒரு குங்குமப்பூ குழம்பு. என்ன சுவாமி புது குழம்பா இருக்கு, நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லை, ஏன்னா இது சாப்பிட்றது கிடையாது. நீங்க திருவரங்கத்துல போய் சேவிங்கோ, பகவானுக்கு திருமஞ்சனம் எல்லாம் முடிஞ்சு, அதாவது பெரிய உற்சவங்கள்னு வந்தா அந்த பெருமாளை அப்படியே அலங்காரம் பண்ணி அவருக்கு திருக்கோலங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. பல ஊர்களையும் சேவிக்கலாம், திருவரங்கத்திலும் உண்டு. அதே போல திருவேங்கதான் திருக்கச்சியிலே அருளாளனான பேரருளாள பெருமாளை சேவித்தாலும் அவருடைய இந்த சங்கம் சக்கரம் தோள்கள் அதெல்லாம் பின்னாடி போய் மெதுவா சேவிக்கணும். அலங்காரம் இல்லாத போது சேவிக்கணும். சாதாரண ஒரு அமாவாசை புறப்பாடு, ஏகாதசி புறப்பாடு எல்லாம் வரும் பாருங்க, ஹஸ்தத்துக்கு புறப்பாடு வருமே, அப்ப சேவித்தோம் என்றால் பெரிய ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து கொண்டு இருக்க மாட்டார். ஒரு ரெண்டு மாலை, ஒரு சாதாரண வெள்ளை வேட்டி, அதோட தான் எழுந்துள்ளுவார். அப்ப இந்த சங்க சக்கரம் தோள்களை எல்லாம் சேவித்தா பகவானுக்கு முழுக்க பச்சை கற்பூரம் குங்குமப்பூவால் அப்படியே ஈழி வச்சிருப்பா, செவப்பா இருக்கும். அப்படி தங்க கவச்சம் எப்படி செவப்பாச்சுன்னா மேல குங்குமப்பூ பூசி இருக்கிறார்கள். அதே போல பிராட்டிக்கும் உண்டு. அவருடைய திருமார்பில குங்குமப்பூ சாத்தின்னு இருப்பாளாம் பிராட்டி. கமலா குச்ச சூச்சுக குங்குமதஹா, பகவான் அந்த பிராட்டியை அணைத்துக் கொள்வாரோ இல்லையோ. ஏன் அணைத்துக் கொள்ள வேண்டும்? அவர் பல வார்த்தைகள் அங்கு இட்டிருக்கலாம். ஸ்ரீ என்று பிராட்டியை அழைத்திருக்கலாம். எத்தனையோ அமிர்தோத்பவாயி நமஹா, சந்திராயி நமஹா, எத்தனையோ திருநாமம் சொல்றோமோ இல்லையோ. கமலா என்கிற வார்த்தை ஏன் பயன்படுத்தினார் என்றால், கமலா என்பது அவள் செய்யக்கூடிய செயலை காட்டுகிறது. பகவானுக்கு பிராட்டியினிடத்துல எதனால் காதல், அவரை அணைத்துக் கொள்ளுகிறார்னா ஏன் அணைத்துக் கொள்ள வேண்டும்னால், க மௌ லாதி இதி கமலான தெரிவிப்பார்கள். க என்கிற எழுத்து பரமாத்மாவை குறிக்கும், ம என்கிற எழுத்து ஜீவாத்மாவை குறிக்கும். க மௌ பரமாத்மாவையும் ஜீவாத்மாவையும் லாதி சேர்த்து வைக்கிறாள்னு அர்த்தம். கமலா என்கிற நாம கமலம்னா தாமரை அப்படின்னு பொதுவா சொல்லிடுறோமோ இல்லையா? அப்ப கமலானா தாமரையிலே பிறந்தவள் அப்படின்னு பொதுவா சொல்லிடுறோம். ஆனா சாஸ்திரியமாக பார்த்தால் க ம இருவரையும் லாதி சேர்த்து வைப்பவள், பரமாத்மாவையும் ஜீவாத்மாவையும் சேர்த்து வைப்பவள் என்று அந்த சொல்லுக்கு பொருள். ஒரு தாய் கணவனையும் குழந்தையும் சேர்த்து வைத்தால் அந்த கணவன் கோய்த்துக் கொள்வாரா, ஆனந்தப்படுவாரா? கணவனுக்கு தெரியல, குழந்தை தப்பு பண்ணா திட்ட மட்டும் தெரியுமே தவிர எந்த கணவனுக்கும் குழந்தையை எப்படி சரியா வளர்க்கணும்னு தெரியாது. அது அந்த தாய் தான் கூடயே இருந்து அப்படின்னு இப்ப சொல்றதுக்காக கணவன்மார்கள் யாரும் கோவித்துக் கொள்ள வேண்டாம். அந்த தாய்க்கு அந்த பெருமை உண்டு. அப்ப அந்த கணவன் தப்பு பண்ண அந்த குழந்தையை நல்வழிப்படுத்தணுங்கிற எண்ணத்துல எந்த குறையும் சொல்ல முடியாது, தாயாருக்கோ தகப்பனாருக்கோ. ஆனா தகப்பனுக்கு அந்த குழந்தையினுடைய நடவடிக்கையை பார்த்து எப்படி அணுகினால் சரியாக திருத்தலாம் அவ்வளவு சட்டுன்னு புரிந்து விடாது. அது அந்த தாய்க்குத்தான் தெரியும். அப்ப தாய் தான் இவா ரெண்டு பேரும் முட்டிண்டே இருப்பா. தகப்பனாருக்கும் மகனுக்கும் எப்போதும் பொருத்தம் இருக்காது, ஒருவருக்கு ஒருவர் முட்டி கொண்டிருப்பார்கள். ஆனா அவர்களை எப்படி திருப்பினால் சேர்க்க முடியும்னு பிராட்டிக்கு, அதாவது தாய்க்கு மட்டும் தெரியுமோ இல்லையோ. அப்ப கணவனிடத்திலே ஒரு தகப்பனார் மகன் நல்வழிப்பட வேண்டும், ஆனந்தமாக இருக்கணும், தன்னோடு சேர்ந்து இருக்க வேண்டும்னு ஆசைப்பட மாட்டாரா? எந்த தகப்பனாருக்கும் அந்த ஆசை இருக்க போகிறது. ஆனா இவர் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த மகனை தன் வழிக்கு கொண்டு வர முடியவே இல்லை. அந்த சமயத்திலே தன்னுடைய மனைவி அந்த மகனிடத்திலே பேசி அவனை எப்படியோ மனதை மாத்தி தன்னோடு சேர்த்து வைத்தால் அந்த மனைவியிடத்துல கோபம் வருமா, காதல் வருமா? ஆசைதானே அதிகமாக வரப்போ. என்னால சாதிக்க முடியாத காரியத்தை இவள் சாதித்தாள். எதற்காக? அவள் பேருக்காக சாதித்ததே கிடையாது. இதையெல்லாம் பிராட்டி பண்ணிவிட்டு பார்த்தீரா, அப்ப அவரை விட நான் தான் உயர்ந்தவள் என்று சொல்லிக் கொண்டால் கணவனுக்கு கோபம் வரும். பிராட்டி சொல்வதே கிடையாது. நான் இத்தனை காரியத்தை செய்ததும் அந்த பெருமான் சிரிக்க வேண்டும். கீழே எப்படி அமர்ந்திருக்கிறார்கள் பாருங்க. மலைக்கு மேல ஸ்ரீனிவாச பெருமான் இருக்கார், மலைக்கு கீழே பத்மாவதி தாயார் இருக்கா. உலகத்திலிருந்து எல்லாரையும் கூட்டி கூட்டி மேல போங்கோ மேல போங்கோன்னு மலைக்கு மேல அனுப்பிச்சு வச்சிருக்காளாம் பெரிய பிராட்டியா. அப்ப அனைவரையும் சேர்த்து ஜீவாத்மாக்களை திருத்தி பகவானை நோக்கி அனுப்புபவள் பிராட்டி தானே. அதுதான் கமலா என்கிற சொல்லுக்கு அர்த்தம். அப்படி கமலையாக ஸ்ரீதேவி நாச்சியார் நடந்து கொண்டால் பகவானுக்கு எவ்வளவு ஆசை ஏற்படும். ஏற்கனவே பெருமான் பிராட்டியினிடத்துல பித்து பிடித்தது போல் இருப்பாராம். பித்தர் பனிமலர் மேல் பாவைக்குன்னு ஆண்டாருடைய பாசுரம். என்ன சுவாமி இதெல்லாம் கணவன் மனைவி இடத்துல பித்து பிடித்தவனா இருக்காருனால் எதனாலன்னு தெரியறதோ இல்லையோ, தன்னால சாதிக்க முடியாத காரியம் இந்த ஜீவாத்மாவை திருத்துவது. அதை ஸ்ரீதேவி நாச்சியார் சாதித்து விட்டாளோ இல்லையோ, அதனால அவரிடத்துல அவ்வளவு ஆதரம். அவளை தோளோடு தான் அணைத்துக் கொள்வாராம். ராமன் ஹனுமான அணைத்துக் கொண்டார், சீதையும் அணைத்துக் கொண்டிருப்பார். அப்ப சீதைக்கு கிடைக்கிற பாக்கியத்தை ஹனுமானுக்கு கொடுத்தார், பரதனுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியத்தை ஹனுமானுக்கு கொடுத்தார் என்றுதானே புகழ் சொல்லுகிறோம் ஹனுமானுக்கு. அப்ப அந்த பிராட்டி பகவான் அலந்தான் அணைத்து கொள்ளும் போது அவள் திருமார்பில் இருக்கிற குங்கும குழம்பு இருக்கோ இல்லையோ, அந்த குங்குமம் எல்லாம் பகவானுடைய திருமார்பில் அப்படியே ஈஷி விடுமா. ஈஷினா என்ன ஆகும்னால் அது ஒரு புது வர்ணம். பகவானுடைய இயற்கையான திருமே நிறம் என்ன? கருப்பு.
ஒவ்வொரு யுக பகவானுக்கு இயற்கையான வண்ணம் கருப்பு நிறம், அது ஒவ்வொரு யுகத்திலே மாற்றிக்கொள்ளுகிறான் என்றும் சொல்லுகிறார்கள். ஆழ்வார் பாலி நீர்மை, செம்பு நீர்மை, பாசியின் பசும்புறம் போலு நீர்மை, பொற்புடை தடத்து வண்டு வெண்டுலாம் நீல நீர்மை என்று பாடுகிறார். நாலு யுகத்திலும் மக்களுக்கு தகுந்தபடி பகவான் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொள்வாராம். அவருடைய இயற்கையான வடிவம் கருப்பு தான். நீலம் நீலம்னு சொல்றீங்களே, அது எப்படி கருப்புன்னா சம்ஸ்கிருதத்துல நீலம்ங்கிற சொல்லுக்கு கருப்புன்னு தான் அர்த்தம். நீலம்னு நாம இன்னைக்கு சொல்லக்கூடிய வண்ணத்துக்கு நீலம்னு பேர் கிடையாது. சம்ஸ்கிருத பாஷையிலே நீலம் என்கிற சொல்லுக்கு கருமை என்றுதான் பொருள். அதை நாம மொழிபெயர்க்கும் போது கருப்பு நீலம்னு மாத்திட்டோம். கருநீலம் இல்ல கரு, பல இடத்துல பச்சைன்னு சொல்லுவது கூட உண்டு. ஆழ்வாரே பச்சை மாமலை போல் மேனி என்று பாடுகிறாரோ இல்லையோ. எப்படி சுவாமி பச்சையா இருக்கும், சிவப்பா கருப்பா தானே இருக்கும்னால் கரும் பச்சை. ராமனையே சித்திரம் எழுதும் போது கரும் பச்சையாகவும் எழுதுவா, கரு நீல வண்ணத்திலும் எழுதுவா, கண்ணனை கருப்பாவே எழுதுவதுண்டு. அவருடைய நிறம் கருப்பு தான், முகில் வண்ணன். இதுதானே பல இடங்கள்ல தெரிவிக்கிறோம். ஆண்டாள் திருப்பாவையில சொல்றா, 4வது பாசுரம், வருண பகவான் வந்தார், நான் உனக்கு என்ன கைங்கரியம் செய்ய வேண்டும்னு ஆண்டாளிடத்திலே கேட்டார். ஆண்டாள் உடனே இந்த சமுத்திரத்தில் இருக்கிற நீர் அனைத்தையும் நீ பருகிவிடு, அது அப்படியே ஊர் முழுக்க கொட்டிவிடு, ஊரே ஆனந்தமா இருக்கணும், இனிமே தண்ணீரே சமுத்திரத்தில் இருக்கக்கூடாது. ஒன்று நீ கைகரவேல் ஆழி உள் புக்கு, சமுத்திரத்துக்கு உள்ள போ, முகர்ந்து கொடு, நன்ன சத்தம் போட்டுன்னு பெரிய மேகமாக வடிவெடுத்துக்கொள், ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோருடை பற்பநாபன் கையில்னு பாட்டு இருக்கோ இல்லையோ. ஊழி முதல்வன் அப்படின்னா ஜகத்தை படைக்கக்கூடிய பகவான் நாராயணன், அவனுடைய உருவம் போலே மெய் கருத்து, உன்னுடைய உடம்பு ஜகத்காரணனான நாராயணன் உடம்பு போல கருப்பாக ஆக வேண்டும் என்று ஆண்டாளும் பாடுகிறாள். அப்ப எந்த இடத்துல பார்த்தாலும் கருப்பு கருப்புன்னு தான் சொல்லப்படுகிறது. அதற்கான சம்ஸ்கிருத வார்த்தை நீலம் என்பது. அதனால்தான் கமலா குச்ச சூச்சுக குங்குமதா, கமலா பெரிய பிராட்டியார், அவருடைய குச்சம் திருமார்பிலே பூசப்பட்ட குங்குமதா, அந்த குங்கும குழம்பை பகவான் தன் பேரில் ஈசிக் கொள்ளுகிறானோ இல்லையோ. அதனால் நியத அருணித அதுல நீலதனோ, நீலதனு கருப்பான திருமேனி பகவானுக்கு. இப்ப அது என்ன எடுத்து நியத அருணித, அருணிமா அருணம் அப்படின்னா சிவப்பு நிறம்னு அர்த்தம். அது சிவப்பா ஆக்கப்பட்டு விட்டதாம். கருப்பான ஒரு சுவர் இருக்கு, அந்த சுவத்துக்கு மேல நான் குங்குமப்பூவை போட்டு தேய்ச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அப்ப அந்த கருப்பும் சிவப்பும் சேர்ந்து ஒரு புது நிறமா இருக்குமோ இல்லையோ, அப்படி பகவானுடைய திருமேனி இருக்கிறது.